அத்தை, ஜனனி எங்க போனா? காலையிலிருந்து ஆளையே காணோமே. ஆதியும் கவியும் வெளியே போனாங்க, நானும் போறேன்னு சொன்னா அதான் அனுப்பி வச்சிருக்கேன். அவங்க உறவே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கேன், இவ என்னடானா இவங்களோட சேர்ந்துட்டு சுத்திட்டு இருக்காளா? வரட்டும் வீட்டுக்கு வச்சுக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டு வேலையை கவனித்து கொண்டிருந்தாள். அப்போது வக்கீல் வீட்டுக்கு வரவும், வாங்க சார் வந்து உக்காருங்க என்று பாட்டி அழைத்து உட்கார வைக்க, ரமா காஃபி எடுத்துக்கிட்டு வா என்று கூறிவிட்டு வினோத்தின் அப்பா வக்கீலிடம் பேசிக்கொண்டிருக்கையில், எப்படியோ இன்னும் ஒரு வாரத்தில் வெளியே வந்துருவாரு, ஒன்றும் பயப்பட வேண்டாம் என்று பேசிக்கொண்டு கிளம்பிவிட, அண்ணா வாங்க சாப்பிடுங்க என்று வினோத்தின் அப்பாவிடம் ரமா கூறவும், என்ன உறவாடலான்னு பார்க்குறீங்களா? உங்கள் உறவே எனக்கு வேண்டான்னு தான் நாங்கள் தனியாக வீட்டில் சமைச்சிட்ருக்கோம். உன் பையன் பண்ண துரோகத்தை நாங்கள் என்றைக்குமே எங்களால் மறக்க முடியாது என்று மூஞ்சில் அடித்தது போல் பேசிவிட்டு செல்லவும், அண்ணி ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று சொல்ல, சீதா வா என்று இரண்டு பேரும் அவர்கள் ரூமுக்குள் சென்றுவிட ரமாவிற்கோ மனது ரொம்ப சங்கடமாக இருந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த பாட்டியோ, கவலைப்படாத ரமா, எல்லாம் ஒரு நாள் சரியாகும், சும்மா அதை இதையும் போட்டு மனசை குழப்பிக்காத, வா நாம போய் கொஞ்ச நேரம் தோட்டத்தில் உட்காந்துட்டு இருந்துட்டு வரலாம் என்று இருவரும் சென்றுவிட, சமையல்காரம்மா சரசு இவர்களிடம், அம்மா மதியம் என்ன சமைக்கிறது? நான்வெஜ் சமைச்சிடுங்க, வெளியே போனவங்க மதியம் வந்துருவாங்க, ஆதியும் கவியும், அவங்க வரப்போ சாதம்லாம் சூடாக இருந்தால் போதும், இப்போ நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, ஒரு ஒரு மணிக்கு மேலே செய்ய ஆரம்பிங்க என்று சொல்லிவிட்டு பாட்டியும் ரமாவும் தோட்டத்து பக்கம் செல்ல, இதை பார்த்து கொண்டிருந்த லட்சுமிக்கு வயிற்று எரிச்சலாக இருந்தது. எந்த நேரமும் இந்த கிழவி இந்த ரமா பின்னாடியே தான் சுத்திட்டு இருக்கு, அப்படி என்னதான் பேசுவாங்களோ தெரியலப்போ என்று தனக்குள் பேசிக்கொண்டு இருந்தாள். அம்மா அக்காவை பார்க்கணும் போல இருக்குமா, எப்பம்மா அக்கா வருவா என்று கவியின் தங்கை அவள் அம்மாவிடம் கேட்டுக்கொண்டிருக்க, வருவாம்மா, அவளை பார்க்கணும் போல இருக்குமா, எங்க பார்த்தாலும் அவ இருக்கிற மாதிரியே இருக்கு எனக்கு. எனக்கு மட்டும் அவளை பார்க்கணும்னு என்ன இல்லையா என்ன, நாம நினைச்சபடி பார்க்கறதுக்கு அவ என்ன பக்கத்து ஊர்லயா இருக்கா? அவ இருக்கிறது அமெரிக்கால. மறு வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடலாம், அப்ப வருவா. அம்மா இல்லைன்னா ஃபோன் பண்ண பண்ணி பேசலாமா அக்காவுக்கு என்று சொல்லவும் உடனே கவிக்கு கால் பண்ணவும், அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சாமி. சர்மி எங்க? அவதாம்மா உங்க நான் பார்க்கணும்னு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா.
அக்காவா குடுமா என்று சொல்லவும் போனை கொடுத்தவுடன் சர்மி அழ ஆரம்பிக்கவும், ஏய் ஷர்மி, எதுக்கு அலற இப்போ? இல்லக்கா உன்னை பார்க்கணும் போல இருக்கு, அதுக்கு தான் நான் அடுத்த மாசம் வரேன். அம்மா அக்கா அடுத்த மாசம் வராளாம், எங்க போனை கொடு. ஏம்மா கவி அடுத்த மாசம் வரையா? ஆமாம்மா. சரி வாக்கன்னு, உடம்ப பார்த்துக்கோ, பத்திரமா இரு, மாப்பிள்ளை நல்லா இருக்காருல்ல? நல்லா இருக்காருமா என்று பேசிவிட்டு போனை வைத்தனர். பின்னர் வெளியே போன மூன்று பேரும் வீட்டிற்கு வந்தவுடன் லட்சுமி ஜனனியை வாடி என்ன வேகமாக கையை இழுத்து கொண்டு ரூமுக்குள் கூட்டி சென்றுவிட, ஏன் என்னாச்சு என்று கவி ஆதியிடம் கேட்கவும், அவங்க அப்படிதான், சரி வா நீ நீ நம்ம ரூமுக்கு போலாம் என்று சென்றுவிட, ஏண்டி அறிவே இல்லையா உனக்கெல்லாம்? நான் அவங்க உறவே வேண்டான்னு இருக்கேன், நீ என்னடானா அவங்களோட சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்கியா? இப்ப போனதுனால என்னம்மா தப்பு? போகக்கூடாதுன்னா போகக்கூடாது, அப்படிதான் போவேன். என்னது அப்படிதான் போவியா? இவ்வளவு தூரம் சொல்றேன், அப்படி இருந்தும் நீ அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ற. பெத்தவ உனக்கு பெருசா தெரியலல்ல? உனக்கு ஏம்மா அவங்கள கண்டா அவ்வளோ கோபம்? எனக்கு பிடிக்கல அவ்வளோதான். சரி இனிமேல் அவங்களோட நீ வெளியே போன நடக்கிறதே வேற என்று கூறிவிட்டு வேக வேகமாக வெளியே சென்றுவிட ஜனனி தன் மனதில் அம்மா ஏன் இப்படி பண்றாங்க என்று எண்ணிக்கொண்டாள். ஆதி வாப்பா ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க என்று கூறவும் டைனிங் டேபிள் வந்து அமர்ந்தவுடன் சமையல்காரர்கள் அவர்கள் இருவருக்கும் உணவை பரிமாறவும் இரண்டு பேரும் சாப்பிட்டு விட்டு கொஞ்ச நேரம் தோட்டத்து பக்கம் போகலாம் என செல்லவும் அங்கே சென்று அமர்ந்து காத்து வாங்கி கொண்டு உட்கார்ந்திருந்த நேரத்தில், இந்த இடம் நல்லா பீஸ்ஃபுல்லா அமைதியா இருக்குல்ல ஆதி? ஆமா கவி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பிளேஸ். மைண்ட் ஏதாவது ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சுன்னு வச்சுக்குவேன், நான் இங்கே தான் வந்து உட்காருவேன், கொஞ்ச நேரத்துல காம் ஆயிரும் என்று இருவரும் பேசிக்கொண்டே இருந்த நேரத்தில் ஆதி, அடுத்த மாசம் இந்தியா போலாமா, அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு என்று கவி கேட்கவும், கண்டிப்பா போகலாம், ஆனா ஒண்ணு அப்பா அம்மாட்ட கேட்கணும், ஆஃபீஸ்ல ஒர்க் இருந்துச்சுன்னா போக முடியாது, கொஞ்சம் டிலே ஆகும் இல்ல என்றால், கண்டிப்பா உன்னை கூட்டிட்டு போறேன், முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுங்க ஆதி, எனக்கு அம்மாவையும் தங்கச்சியும் பார்க்கணும் போல இருக்கு, அவங்க ஞாபகமாவே இருக்கு தெரியுமா? போலாம் டியர். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கையில் ரமா அங்கு வரவும், ஆதி உங்ககிட்ட நான் சொல்ல மறந்துட்டேன்பா, நீங்க வெளியே போயிருந்தீங்கல்ல, அப்போ வக்கீல் வந்திருந்தாரு, வினோத்தை பற்றி பேசினாரு. என்ன வினோத்துக்கு? அவன் அடுத்த மாசம் ரிலீஸ் ஆகுறானாம்பா. ஆகட்டும், அதுக்கு என்னம்மா இப்ப? இல்ல கண்ணா, அவன் வந்தா உங்ககிட்ட பிரச்சனை கண்டிப்பா பண்ணுவான், கொஞ்சம் பார்த்து இருப்பா என்று சொன்னவுடன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா, நீ எதுவும் கவலைப்படாத, பயப்பட பயம் பயமா இருக்குப்பா. ஒன் ஒன்று பண்ணலாமா, பேசாம அப்பாட்ட சொல்லி நம்ம வேற பக்கம் குடி போயிடலாமா? ஏம்மா இப்படி பயப்படுற, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இந்த வீடு நம்ம எல்லாரும் சேர்ந்து கட்டினது தானே, நமக்கு இந்த வீட்டில் பங்கு இருக்கு, நாம ஏன் வெளியே போகணும்? அப்படி எல்லாம் போக வேணாம், நாம் இங்கேயே இருக்கலாம், நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம் என்று கூறினான். ஒரு மாதத்திற்கு பிறகு வினோத்தை சிறையிலிருந்து வீட்டிற்கு அன்றுதான் வந்தான். வந்த உடனே ஆதியை நேருக்கு நேர் பார்த்தவுடன், அப்புறம் ஆதி எப்படி இருக்க? கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், எங்க கையை கொடு, வாழ்த்துக்கள். இனிமேல் நீ எப்படி சந்தோஷமா இருக்கிற என்று நான் பார்க்குறேன்டா. இனிமேல் நான் தான் உனக்கு முதல் எதிரி. உன் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இன்னையோட முடிஞ்சிச்சு, எழுதி வச்சுக்கோ. மாப்பிள வரட்டா என்று கூறிவிட்டு வேக வேகமாக சென்றுவிட ஆதி சிலை போல் அவன் செல்வதையே பார்த்தபடி நின்றிருந்தான். இதோட இந்த எபிசோட் முடியுதுங்க. நாளைக்கு நாம் வேறொரு எபிசோடில் பார்க்கலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் என்னால் எழுத முடிஞ்சிச்சு ஸ்டோரி, கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சுங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து டைம் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தேன், கண்டிப்பாக பண்ணிடுவேன். உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக இந்த ஸ்டோரியை பற்றி நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.